sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பொதுவா தமிழ்ல வந்து நான் நூறுக்கு நூறு அடிக்கணும் சார். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே, ஏன்னா நூறுக்கு நூறுன்னு ஃபிக்ஸ் பண்ணாதாப்பா தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டாவது அடிக்க முடியும். நீ தொண்ணூத்தஞ்சுன்னு ஃபிக்ஸ் பண்ணா தொண்ணூறுக்கு வந்துருவ, தொண்ணூறுன்னு ஃபிக்ஸ் பண்ணா எண்பத்தஞ்சுக்கு வந்துருவ, எண்பத்தஞ்சு ஃபிக்ஸ் பண்ணா எண்பதுக்கு வந்துருவ. சைக்கிள் இவ்வளவு வேகமா ஓட்டணும்னு நினைக்கிற, அஞ்சு நிமிஷத்துல போகணும்னு நினைப்ப ஏழு நிமிஷத்துல போவ. நீ அஞ்சு நிமிஷம் நினைச்சாலும் தான் ஏழு நிமிஷத்துல போன. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி தான் நம்ம என்னதான் நினைச்சாலும் கொஞ்சம் அந்த இது மீறி போகும். ஸோ தமிழை பொறுத்தளவுக்கு பொதுவாக ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் என்னன்னா, பொதுவாக தமிழ் அப்படிங்கிறது ஒரு நூறு கொஸ்டின்னா மூணு மணி நேரத்துல மொதல் ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள முடிக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் ரூலு. அதுல இப்போ ஒன்னே மணி நேரத்துல முடிச்சிடுறாங்க தமிழை. கரெக்டா அடிச்சே ஒன்னே மணி நேரத்துல முடிச்சிடறாங்க. அந்த அளவுக்கு படிச்சுட்டு போனா அந்த ஒன்னே மணி நேரத்துல முடிக்கலாம். இப்படி முடிச்சா இந்த பதினஞ்சு நிமிஷத்தை ஜிகேக்கோ அல்லது மேக்ஸுக்கோ நல்லா யூஸ் பண்ணலாம். நல்லா யூஸ் பண்ணி யூனிக்கா வந்து அடிக்கலாம். இது ஒரு சிறப்பான விஷயம். அதுக்காக நான் ஒன்னே மணி நேரத்துல முடிக்கிறேன்னு அவசரப்பட்டு தப்பு பண்ணி தான் நிறைய பேரும் மார்க் விட்டவங்களும் இருக்காங்க. அப்ப என்னன்னா கன்ஃபார்மா அடிக்கணும், ஒன்னே மணி நேரத்துல அடிக்கணும். அதே மாதிரி கன்ஃபார்மா அடிக்கணும். இல்ல சார் நான் வந்து அவசரப்பட விரும்பல, ஒன்றரை மணி நேரம் முழுசா பயன்படுத்திக்கிறேன், ஒன்றரை மணி நேரம் கூட முழுசா பயன்படுத்துங்க. ஆனா நூறுக்கு இங்க நூறு கொஸ்டின் கரெக்டா அடிச்சிடணும். ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் நம்மள அறியாம மிஸ் ஆனாதான், நம்மள அறியாம மிஸ் ஆனாதான் அப்படி அடிச்சிடணும். அப்ப ஒன்றரை மணி நேரத்தை முழுமையா பயன்படுத்தினேன். ஏன்னா இங்க நீங்க எடுக்கிற ஒரு பத்து கொஸ்டின் எக்ஸ்ட்ரா மார்க்கு அங்க ஜிகேல ஒரு வேளை அவசரத்துல விட்டாலும் மேக்ஸ்ல விட்டாலும் இது உங்களை காப்பாத்தும். சப்போஸ் இங்க ஒன்னே மணி நேரத்துல இங்க முடிச்சிட்டீங்கன்னா கரெக்டா முடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப அங்க போகும்போது எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்கும் போது அங்க ரெண்டு மூணு கொஸ்டின் நல்லா ரீட் பண்ண ஆன்சர் கிடைச்சிரும். ஸோ அந்த டைமிங்கிறது அந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ரைட்? இப்ப டைமை பொறுத்த அளவுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ரூல் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், ஒன்னே மணி நேரத்துல முடிக்கணும். அந்த அளவுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். சார் இது எக்ஸாம் போறதுக்கு முத நாள் சொல்றது இப்ப சொல்றீங்களே சார், கண்ணா ப்ராக்டிஸ் பண்ணும்போது இப்ப இருந்து நீ இப்படி ப்ராக்டிஸ் பண்ணாதான் எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது அது ஒரு இயல்பா இருக்கும். நீ அதை விட்டுட்டு இங்க நீ ஒரு டைம் ஃபாலோ பண்ணி அங்க ஒரு டைம் ஃபாலோ பண்ணா அது அது சக்சஸ்ஃபுல்லுக்கே வராது, அது கரெக்டாவே வராது. ரன்னிங் ஓடுறோம், இத்தனை மீட்டருக்குள்ள அங்க ஓடணும்னு சொல்றாங்க. அப்ப உசைன் போல்ட் என்ன பண்ணுவாரு, சாதாரணமா ஓடிட்டு அங்க போய் டே டைரக்டா சர்ன்னு ஓடிட்டாரா? அப்ப அங்க விட இங்க ஃபாஸ்டா ஒரு மாதிரி ஓடி பழகினாதான் அங்க போய் டைரக்டா ஓடும்போது இன்னும் எஃபோர்ட் எடுத்து ஓட முடியும், ரைட்டா? அதுக்காக தான் முன்கூட்டி சொல்றேன். அதே மாதிரி ஒரு கொஸ்டினை பார்த்து முடிவெடுக்கிறது எப்படின்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரெண்டு கான்செப்ட் இருக்கு. ஒரு கொஸ்டினை வந்து நீங்க ஓஎம்ஆர்ல ஷேர் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஓஎம்ஆர்ல ஷேர் பண்ணிட்டீங்கன்னா நீங்க கன்ஃபார்ம் என்ன பண்ண முடியாது, மாத்த முடியாது. இதுதான் ஃபர்ஸ்ட் விஷயமே. ஒரு கொஸ்டினை அவசரப்பட்டு அடடா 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 பத்து முறை சொன்னா போச்சு போச்சு எல்லாம் போச்சு. பத்து முறை நம்ம சொன்னாலே நம்மள இங்க தமிழ்ல அப்செட் ஆயிருவோம். அப்படி இருக்கக்கூடாது, ரைட்டா? அப்ப என்ன பண்ணும்னா இந்த கொஸ்டின் நல்லா தெரியுதா, கன்ஃபார்ம் தெரியுதா, நூறு சதவீதம் தெரியுதா, அட்டன் பண்ணி மார்க் பண்ணிடுங்க. நீங்க நல்லா படிச்சிருப்பீங்க, தமிழுக்கு கதி அப்படிங்கிற கொஸ்டின் தெரியுதா, நல்லா தெரியுதா, அடிச்சிருங்க. நல்லா தெரியுங்க, நல்லா தெரியுதா, அடிச்சிருங்க. அப்ப இந்த கொஸ்டின் ஆதி சித்ராகர் அவங்க திருமூலரா நல்லா தெரியுதா, அடிச்சிருங்க.
கரெக்டா அடிச்சிருங்க. ஆனா அடிச்சுட்டு நான் என்ன சொல்றேன், அடிச்சிருங்க. சப்போஸ் இது தெரியல சார், ஒரு பிப்டி பிப்டியா இருக்குன்னா இந்த கொஸ்டினை பெண்டிங் போடுங்க. அடுத்த கொஸ்டின் கன்ஃபார்மா இருக்குல்ல, இந்த மாதிரி கன்ஃபார்மான கொஸ்டின் அடிச்சுட்டே வந்து பாருங்க, எண்பது கொஸ்டின் கரெக்டா போட்டுருவீங்க. எண்பது கொஸ்டின் ஒரு புள்ளி மிஸ் ஆகாம போட்டுருவீங்க. மிச்சம் இரு நீங்க அடிச்சு முடிச்சோன்ன மிச்சம் ஒரே ஒரு சின்ன அப்படியே டக்குன்னு கொஸ்டின் பேப்பர் என்ன இப்படி திருப்ப முடியாதா, டக்குன்னு போய் அப்படியே திரும்ப ஒரு ரீ ஒரு இது வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, டக்கு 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 டக்குன்னு வந்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு கொஸ்டின் கன்ஃபார்ம் தான். அந்த இருபது கொஸ்டின்னா என்னன்னா நம்ம ஷேர் பண்ணிடுவோம். ஷேர் பண்ண பின்னாடி கொஞ்சம் நாலஞ்சு கொஸ்டின் தள்ளி வந்த பின்னாடி அடடா அதுக்கு அதை போட்டோமே. அது இன்னொன்னு தெரியுமா, ஒரு சில ஆன்சர் வந்து அதுக்கு உடனே ஸ்ட்ரைக் ஆகாது. இன்னொரு கொஸ்டின் அட்டன் பண்ணும்போது அப்ப இவரு பாலசுப்ரமணி சிற்பி பாலசுப்ரமணி இங்க வராரு, அப்ப அது அடடா அப்ப அது வேறயா அப்படின்ட்டு அப்ப போய் தோணும். அப்ப போய் ஓஎம்ஆர் ஷீட்ல இது பண்ண முடியாது. அதுக்காக நம்ம கொஸ்டின் பேப்பர்ல ஒவ்வொரு கொஸ்டின் நான் மார்க் பண்ணி வச்சுக்கிறேன் சார், கடைசியா நான் ஓஎம்ஆர்ல போய் ஃபுல் பண்றேன்னா அது டைம் வேஸ்ட். அப்படி மட்டும் என்னைக்கும் பண்ணக்கூடாது. சோ அந்த டைம் வேல்யூங்கிறது ஒண்ணு இருக்கு. மூணு மணி நேரத்துல நீங்க ஒரு கொஸ்டினை பார்த்துட்டா ஓஎம்ஆர்ல ஃபுல் பண்ணிடணும். ஃபுல் பண்ணிட்டு அந்த நூறு கொஸ்டின்ல ஒரு எண்பது கொஸ்டின் உறுதியா தெரியும், அடிச்சு முடிச்சுட்டு மிச்சம் இருபது கொஸ்டினுக்கு ஒரு பின்னாடி ஒரு ரவுண்ட் அடிச்சு கரெக்டா ரெண்டாம் நம்பருக்கு எது எது பெண்டிங் இருக்குன்னு ஓஎம்ஆர்ல பார்த்தாலே தெரியும். டக்குன்னு வந்து பார்த்தா தெரியும், உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் உங்களுக்கு ஒரு மெத்தட் தெரியுமே, உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல. சோ அதை டக்கு டக்கு டக்குன்னு பார்த்து ஓகே இதுக்கு இது இதுக்கு இதுன்னு பார்த்து அடிச்சா நீ ஒன்னே மணி நேரமோ ஒன்றரை மணி நேரமோ ஆனா நூறுக்கு தொண்ணூத்தி எட்டாம் கொஸ்டின் அடிச்சிருப்பீங்க. நொறுக்கிட்டோம்டா சூப்பரா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், அப்படியே போகலாம். இது ஒரு ஃபர்ஸ்ட் ரூல் தமிழை பொறுத்தளவுக்கு. செகண்ட் ரூல், ஃபர்ஸ்ட் ரூல் என்னது, ஒன்னே மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இந்த கணக்குள்ள முடிக்கணும். இப்ப இருந்தே பிராக்டிஸ் பண்ணணும். இதையும் இப்ப இருந்து பிராக்டிஸ் பண்ணி பழகி இப்ப இருந்தே தமிழ்ல டெஸ்ட் குறைஞ்சது தொண்ணூத்தஞ்சுக்கு மேல அடிக்கணும். டெஸ்ட் தொண்ணூத்தஞ்சு கீழே இருந்தா நீங்க சரியில்லைன்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி. சோ இது ரெண்டாவது ரூல். அடுத்து மூணாவது என்னன்னா சில விஷயங்கள் இருக்கு. என்னன்னா ஒரு நிமிஷம், என்ன விஷயம்னா சிலபஸ் படி படிக்கிறதா இப்ப படிக்கும்போது ரைட் அதெல்லாம் ஓகே சார், அந்த கொஸ்டின் பிராக்டிஸ் தான் சொல்லிட்டீங்க சார். இப்ப நாங்க வந்து சிலபஸ் வைஸ் படிக்கிறதா ஸ்கூல் புக் வைஸ் படிக்கிறதா சார்? இதான் சார் எங்களுக்கு ஒரு சந்தேகம். நம்ம கையில ரெண்டு விதமான புக் இருக்கும். என்னென்ன இருக்கும்னா ஸ்கூல் புக் எல்லாம் இருக்கும், பொதுவா ஸ்கூல் புக் இருக்கும். சிலபஸ் வைஸ் ஏதாவது புக்கு போட்டிருந்தாங்கன்னா பிரிண்டட் புக்கு வாங்கி வச்சிருப்போம், ஒரு புக்கு வச்சிருப்போம். இந்த ரெண்டுமே நல்லதானா? ரெண்டும் நல்லதுதான். இந்த ரெண்டு வச்சுக்கிட்டு எதை படிக்கணும்னு நினைக்கிறது மட்டும்தான் தவறு. எதையாவது ஒண்ணு உருப்படியா படிக்கணும். ஒருவேளை பிரிண்டடு நீங்க ஒரு பிரிண்டடா நீங்க என்ன பண்ணுவீங்க, அதை ஃபுல்லா படிச்சிட்டீங்கன்னா அடுத்து உங்க மனநிலை எங்க வரும்னா ஸ்கூல் புக்குக்கு வரும். ஆட்டோமேட்டிக்கா ஸ்கூல் புக்கை படிப்பீங்க. இந்த ரெண்டும் படிச்சுட்டாலே நீங்க அடிச்சிடலாம். இல்ல ஸ்கூல் புக்கை ஃபுல்லா படிச்சுட்டு பிரிண்டடை ஒரு முறை படிக்கலாம். ஆ மொத்தத்துல ரெண்டும் படிச்சா நல்லதுதான். பட் இங்க என்னன்னா அந்த பிரிண்டடு என்கிட்ட இல்ல சார், ஸ்கூல் புக்கு மட்டும்தான் இருக்குன்னா தைரியமா நூறுக்கு நூறு அடிக்கலாமா? அடிக்கலாம். பட் எப்படின்னா நல்லா கேட்டுக்கங்க, இந்த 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 பாடங்கள் இருக்கு பாத்தீங்களா, இத படிக்கும்போது இது சார்ந்த அந்த அந்த பாடம் எங்கேயாவது இருந்துச்சுன்னா ஒரு முறை அங்க போய் அதை அவங்க எடுத்து கொடுத்துருக்காங்க, நம்ம எடுத்து படிக்கிறோம், இவ்வளவுதான் வித்தியாசம். அந்த பாடம் இருக்குல்ல, லைட்டா ஒரு லிங்க் லைட்டா தெரிஞ்சுக்கணும். இப்ப ஒரு போலீஸ் நம்ம விசாரணை மாதிரி இல்ல, இவன் இங்க போனே அஞ்சு மணிக்கு, அப்ப அவன் எங்க போனே நாலு மணிக்கு, ரைட், இவன் கொலை பண்ணியிருப்பான் அப்படின்னு ஒரு சின்ன லிங்க் அடிச்சு ஒரு கான்செப்ட் யோசிப்பாங்க பாத்தீங்களா. படிக்கிறது ஒன் ஆஃப் the game மாதிரி தான். அப்ப நான் பிச்சைமூர்த்தி ஓகே, இது அப்படியே என்னன்னா ஓ நியூ புக்ல வேற என்ன இருக்காரா, லைட்டா இருக்காரா, ஓகே லைட்டா இருக்காரு, ஓகே லைட்டா ஓரலா பாத்துக்கோ, ஓகே அப்படின்னு அளவுக்கு படிச்சாலே நீங்க அந்த பிரிண்டட் மெட்டீரியல் படிச்ச மாதிரி தான். ஸோ தமிழை பொறுத்த அளவுக்கு நான் என்ன பொறுத்த அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ரிஃபரன்ஸ் என்னன்னா ஸ்கூல் புக் தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், செகண்ட் தான் material. So first preference school புக்ல இந்த நியூ புக்கு நீங்க ஆறு டு பன்னெண்டு வரைக்குமே கம்ப்ளீட்டா படிக்கணும். இதுல நைன்த் டென்த் மட்டும்தான் அதிக வினாக்கள் கேட்கறாங்க, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, முத அந்த ஸ்கூல் புக்குக்கு முன்னாடி இந்த பாயிண்ட சொல்லிடுறேன். இந்த சிலபஸ் வைஸ் கொஸ்டின் எடுக்கிறாங்கன்னா சிலபஸ் வைஸ் தான் கொஸ்டின் எடுக்கிறாங்க. அவங்க ரூல் என்ன, சிலபஸ் நீங்க வேணா பாருங்க, தமிழ் சார்பெழுத்துக்கள் சார்ந்து ஓகே, அதே மாதிரி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் தான் கொஸ்டின் எடுக்கிறாங்க. எதிர்ச்சொல்லா இருக்கட்டும், பிரித்தெழுதுக இருக்கட்டும், சந்திப்பிழையா இருக்கட்டும், ஒளி வேறுபாடு இருந்து இந்த மாதிரி எந்த வரியும் விடல. இவங்க கொடுத்ததுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப வேற்றுமையில கூட சில நேரம் இந்த ரெண்டு எக்ஸாம்ல எடுக்காம விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அணியல்ல கொஞ்சம் கொஸ்டின் வராம இருந்திருக்கு, பட் வந்துடும், எப்படினாலும் வந்துடும் அது, ரைட்டா? சோ அவங்க நீங்க என்ன சொன்னாங்களோ அதன் அடிப்படையில தான் ஒவ்வொரு ஏரியாவும் கொஸ்டின். எட்டு தொகையா எட்டு தொகை, பதினொன்று கீழ்கணக்கா வெறும் மூணு தான் இருக்கு, ஏன் பதினெட்டுமே எடுக்கல? ஏன்னா சிலபஸ் வரி தான், ஆனா ஸ்கூல் புக்ல இருக்கிறது கம்மியா தகவல் தகவல் தான், அதனால கம்மியான வினாக்கள் எடுத்திருப்பாங்க. சோ இந்த மாதிரி சிலபஸ் வைஸ் தான் கொஸ்டின் எடுத்திருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணோம்னா இந்த கொஸ்டினை வந்து நம்ம என்ன பண்ணோம்னா ஸ்கூல் புக்கை சிலபஸ் வைஸ் இம்பார்ட்டன்ட் கொடுத்து குறிச்சு வைக்கணும். முத இந்த சிலபஸ்ல இது இருக்கு அப்படின்னு சொல்லி முத குறிச்சிடணும், ரைட்டா? குறிச்சிட்டு சிலபஸ்ல இல்லாத சில விஷயங்கள் இருக்கும், அதுல ரொம்ப தேவையே இல்லை, புயல்லே ஒரு தோனி தேவையில்லை அப்படிங்கிறத இன்டு பண்ணி கேன்சல் பண்ணிடுறோம். கேன்சல் பண்ணிட்டு ஏன் ஸ்கூல் புக்ல படிக்கணுங்கிறனா, காற்றே வா இப்ப நிக்கிறவர் யாருன்னு சொல்லுங்க, பாரதியார். நான் சொல்லுவேன், ஏன்னா பாரதியார் இப்படித்தான் நின்றுப்பாரு. என் என் தலப்பா என் தலப்பாவை முடிஞ்சா தூக்கிட்டு போ காத்தே வா, தூக்கிட்டு போ பாப்பா, காற்றே வா அப்படின்னு நின்றுப்பாரு. இந்த இந்த மைண்ட் செட் வரும். அது மெட்டீரியல்ல இருக்காது, மெட்டீரியல்ல அந்த மாதிரி பிக்சர்ஸ் இருக்காது. ஒரு பாடல் வரி கொடுத்திருப்பாங்க, அந்த வரியோட அந்த கலரிங் கொடுத்திருப்பாங்க, அந்த அண்டரை கொடுத்திருப்பாங்க. அந்த புக்ல வந்து அந்த அளவுக்கு ஒரு விஷயங்கள் இருக்கும். ஒரு இலக்கண குறிப்பை நம்ம இது பண்றோம்னு வச்சுக்கோங்க, அந்த புக்ல அந்த விஷயத்தை டென்த்ல படிக்கும்போது அதற்கான இலக்கண குறிப்பை கொடுத்திருப்பாங்க. அந்த இலக்கண குறிப்பை பார்த்தாலே இது டென்த் புக்ல இந்த இலக்கண குறிப்புன்னு சொல்லி சொல்லி அடிக்கலாம். ஸோ புக்குங்கிறது அவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம். அதனால ஸ்கூல் புக்கு கையில இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப பெட்டர். ஸ்கூல் புக்ல மஸ்ட் படிங்க. ஸ்கூல் புக்ல முடிச்சிட்டீங்கன்னா எக்ஸ்ட்ரா பிரைவேட்ல ஒரு மெட்டீரியல் வாங்கி நீங்க படிக்கலாம். நெட்லயும் இருக்கு, தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்தது இருக்கும், நிறைய அகாடமிஸ் கூட சேல் பண்ணிருப்பாங்க, எப்படி வேணாலும் படிச்சுக்காங்க. பட் என்னோட ப்ரிஃபரன்ஸ் என்னன்னா ஸ்கூல் புக்ல படிச்சா மட்டும்தான் நூறுக்கு நூறு நல்லா அடிக்க முடியும். இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ஞாபகம் வரணும்ல, ஒரு ஒரு விஷயத்த வெறும் வரிகளை ஞாபகம் வர வேணாமா? இந்த விஷயம் இந்த கண்டென்ட் என்ன இருக்கு, இது இப்ப அண்ணா அறிஞர் அண்ணாவை பத்தி கேட்டிருக்காங்க, அறிஞர் அண்ணா ஓகே, அந்த பேரப்ப அந்த பிக்சரைஸ் பத்து முறை பார்க்கும்போது ஞாபகம் வரணும்ல. சோ அது ஒண்ணு படிக்கணும், ரைட்டா? சோ ஸ்கூல் புக்ல மஸ்ட் படிக்கணும். அடுத்து என்னன்னா ஸ்கூல் புக்ல படிக்கும்போது இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன். இந்த இலக்கணம் சார்ந்த வினாக்கள் வந்து நீங்க முப்பது வினாக்கள் வருதுல, அதை நீங்க தெளிவா அடிக்கணும்னா ஓல்டு புக்ல இருக்கிற இலக்கணம் எல்லாமே நல்லா படிச்சிருக்கணும், வேற வழியே இல்லை.
நீங்க நியூ புக்ல இருக்கிற இலக்கணங்களை மட்டும் எல்லாத்தையும் படிச்சுட்டு போய் நான் ஸ்கோர் பண்ணிடுவேன், எல்லா இலக்கணமும் நான் அடிப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நல்லா கேட்டுக்காங்க. ஓல்டு புக்ல இருக்கிற இலக்கணங்களை கம்ப்ளீட்டா நீங்க இலக்கணம் படிச்சு ஆகணும். ஓல்டு சமச்சீர்னு சொல்றோம்ல, அந்த இலக்கணம் பொதுவா ஓல்டு புக்கே படிச்சுதான் ஆகணும். பட் சொல்றேன், இலக்கணத்துக்காக சொல்றேன். இலக்கணம் மஸ்ட் படிச்சா மட்டும்தான் அந்த இலக்கணம் கேட்கிற இருபத்தி ஏழு வினா கேட்கறாங்க, சில நேரம் இருபத்தி ஒன்பது முப்பத்தொன்னு கேட்டிருக்காங்க. சோ முப்பது வினான்னு வச்சுக்கலாம். அந்த முப்பது வினாவை நீங்க கட்டாயம் அடிக்க முடியும். இந்த இது ஒரு மறந்துறாங்க, இந்த விஷயத்த மறந்துறாங்க. அடுத்து வந்து என்னன்னா, நம்ம நியூ புக்கு தான் ஃபர்ஸ்ட் படிப்பீங்க. ஓல்டு புக்கை படிக்கணுமா நியூ புக்கை படிக்கணுமா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா நியூ புக்கு தான் மஸ்ட் படிக்கணும் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே. ஏன்னா நியூ புக் பேஸ் பண்ணி தான் எழுபது சதவீத வினாக்கள் இருக்கும். செவன்டி பர்சன்டேஜ் நியூ புக்கை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜோ அல்லது தேர்ட்டி பர்சன்டேஜோ மட்டும்தான் ஓல்டு புக் பேஸ் பண்ணியிருக்கோம். அதனால நம்ம நியூ புக்கை தான் முழுசா படிக்கணும், ரைட்டா? ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இது ஒரு சிக்ஸ்த் புக்கு. இப்ப பாருங்க, பொதுவா அந்த நியூ புக்கோட வேலை என்ன, இந்த நியூ புக்ல எப்படி லிங்க்டா இருக்குங்கிறத தெரிஞ்சு படிச்சா நமக்கு வேலை ஈஸி. இப்ப சிக்ஸ்த்ல இன்பத்தமிழ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அவங்க தலைப்பு தான் கொடுத்துருப்பாங்க. நமக்கு இன்பத்தமிழ்னா அங்க யாருங்கிறத நம்ம எழுதி வச்சுக்கணும் சைட்ல. நீங்க கண்டென்ட் பேஜ் ஸ்கூல் புக் இருக்குல்ல, ஸ்கூல் புக் கண்டென்ட் பேஜ்லயே நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் பேஜ் இருக்கு பாத்தீங்களா, அங்கேயே நீங்க என்ன பண்ணிக்கணும்னா அந்த சைட்ல வந்து இப்ப நான் கொடுத்த இந்த புக்ல வந்து இருக்கும், ஆல்ரெடி நானே போட்டு கொடுத்துருப்பேன். பட் நீங்க அந்த ஸ்கூல் புக் வச்சிருப்பீங்கல்ல, அந்த மாதிரி இருந்தா இன்பத்தமிழா பாரதியாரா பாரதிதாசனா அப்படின்னு சைட்ல எழுதி இந்த லிங்க் இருக்குல்ல, இந்த லிங்க்ட இங்க புக்கில் எழுதிக்கணும். இதை பிரிண்ட் அவுட் போட்டு வைக்கிறதுனால கூட ஒரு பெனிஃபிட் கிடையாது. அந்த இடத்துல அங்க எழுதி வைக்கணும். அப்படின்னாதான் அந்த பாடம் படிக்கும்போது படிச்சுட்டு அங்க போய் என்ன இருக்குன்னு ஒரு முறை நல்லா பாத்துக்கிட்டா நமக்கே அப்படியே ஒரு ஒரு கட்ஸ் வருங்க, நம்மளால அப்படி இருக்கும் அப்படிங்கிறதான். தேடி எடுத்து கொடுக்க நாங்க இருக்கோம், படிக்கிறதுக்கு நீங்க இருக்கணும், அவ்வளவுதான் விஷயம். புரியுதா உங்களுக்கு? இப்படி எல்லாம் படிச்சா அந்த நூறுக்கு நூறு தமிழ் எடுத்துட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கும்போது உணர்வீங்க. ஏங்க அந்த உணர்வு வரும், தமிழ் நம்மளை காப்பாத்திருச்சுடா, அட்டுரா நொறுக்குடா, தமிழ் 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 நம்மளை சூப்பரா தூக்கி விட்டுருச்சுடா, அடிச்சு அவ்வளோண்டா. இந்த பக்கம் நம்ம எண்பதாண்டா அடிச்சோம், தமிழ் நூறு அடிச்சோம்டா, நூத்தி எண்பது கொஸ்டின்டா மெரிட்ல அடிச்சுட்டு வந்துட்டா சூப்பர்ரா, அப்படி அப்படி தூக்கி கொடுத்துரும் தமிழ். உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி செய்யணும். ஸோ அதனால இந்த பிடிஎஃப் நான் கொடுக்கும்போது நான் இதுல இன்னும் ரெண்டு மூணு விஷயம் ஆட் பண்ண போறேன். இன்னொரு காலம் போட்டு இன்னொரு சில விஷயங்கள் நான் ஆட் பண்ண போறேன். ஓல்டு புக் இருக்குல்ல, அதோடைய லிங்க் கொஞ்சம் ஆட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அதனால இந்த பிடிஎஃப் நான் இப்போதைக்கு உங்களுக்கு கொடுக்கல, நான் எல்லாமே சரி பண்ணி உங்களுக்கு ஒரு பிளைன் ஃபார்மெட்ல கொடுப்பேன், ரைட்டா? இப்ப இந்த மாதிரி நம்ம லிங்க்னா சிக்ஸ்த் புக்ல நிறைய லிங்க் ஆயிருக்கும் பாருங்க. பாரதியாருங்கிறவரு சிக்ஸ்த்ல வராரு, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எயித்துல வராரு, அடுத்து டென்த்ல வராரு, லெவன்த்ல வராரு, டுவெல்த்ல வராரு. அப்ப இங்கேயே நம்ம ஒரு பாரதியார்னா எங்கெங்கெல்லாம் வராருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம், ரைட்டா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவர் வரலைன்னா வரலைன்னு தெரிஞ்சுக்கிறோம், இவர் வராரு வராருன்னு. இப்ப ஔவையாரா இந்த டுவெல்த் புக்ல நாலாவது எல்லையும் எயித்து புக்ல ஏழாவது எல்லையும் இருக்காங்க. அப்ப அந்த ஔவையாரை போய் ஒரு முறை பார்த்துட்டா இந்த ஔவையார் யாரு, அந்த ஔவையார் யாரு, ஓ இதெல்லாம் ஒரு ஔவையார் தானா அப்படிங்கிறத ஒரு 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 தெரிஞ்சுக்கிறோம்ல. சோ அதனால இப்படி புது புக்ல இப்படி லிங்க் பண்ணி படிச்சா நமக்கு இன்னும் கூடுதல் பலம், அதாவது மதிப்பெண்ணை உறுதிப்படுத்துற மாதிரி, அதாவது ஒரு ஆராய்ந்து படிக்கிற மாதிரி. சோ இது ஒரு விஷயம், ரைட்டா? அடுத்து ஓல்டு புக்ல வந்து பாத்தீங்கன்னா உரைநடை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் நியூ புக் உரைநடையை சொல்றதை விட ஓல்டு புக்ல உரைநடை ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லுவேன். இலக்கியம் அப்படிங்கிறதுக்கு நான் இந்த நியூ புக்கே ஓகே தான். இலக்கியம் சார்ந்து வர எல்லா வினாக்களுமே நியூ புக் பேஸ் பண்ணி தான் இருக்கு.
பட் உரைநடைகள்ல வந்து சில விஷயங்களுக்காக அங்க அந்த திராவிட மொழிகளா இருக்கட்டும், அறிஞர்களா இருக்கட்டும், ஒரு சில விஷயங்களுக்காக அங்க போறாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்படிங்கிற போது நம்ம அந்த ஓல்டு புக்கை கொஞ்சம் படிச்சுதான் ஆகணும். சரி சார், இப்ப நியூ புக்கு இந்த தமிழை முடிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் சார் ஆகும் பொதுவா அப்படின்னா, பொதுவா ஒருத்தர் சராசரியா வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூறு நாட்கள்ல தமிழை முடிச்சிடணும். அது எப்பேற்பட்ட ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, லோ, ஆவரேஜ், மீடியம் யாரா வேணா இருந்துக்காங்க. யாருமே லோவே கிடையாது. மீடியம் ஒரு மீடியம் மீடியம் ஹை அவ்வளவுதான். மீடியம் ஒரு ஹை அவ்வளவுதான். மீடியம்னா கொஞ்சம் ஸ்லோவா படிப்பாங்க பாவம் ஒரு சூழல்ல. ஹைனா டக்குன்னு நல்லா கற்பூர புத்தி மாதிரி புரிஞ்சுக்கிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அந்த ரெண்டு கேட்டகரியுமே நீங்க என்ன பண்ணலாம்னா தொண்ணூறு நாட்களுக்கு மேல தமிழை தொண்ணூறு நாட்கள் நல்லா முடிச்சிடணும். நான் ரெடி சார், நூறுக்கு நூறு ரெடி சார் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் பிளான்ல இருக்கணும். அந்த தொண்ணூறு நாளைக்குள்ளேயே ஓல்டு புக்கு முடிச்சிடணும். ஓல்டு புக்கு ஓல்டு புக்கெல்லாம் எப்படி முடிக்கணும்னா ஒரு சின்ன ட்ரிக்கு சார் பாருங்க. ஓல்டு புக்கை எப்படி முடிச்சாதான் நீங்க முடிப்பீங்க. அதாவது நம்ம கடைசியில போய் முடிக்கிறோம் பாத்தீங்களா, அந்த கடைசியில போய், அதாவது ஒரு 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 ஷெட்யூல் போடுறோம்னா ஒரு டெஸ்ட்ல வந்து நம்ம கடைசியில வச்சிருக்கோம்னா அது கடைசியில டெஸ்ட்டுக்காக எழுதலாம். பட் அந்த ஓல்டு புக்கை முன்கூட்டியே, ஏன்னா நம்ம கடைசி நேரத்துல புக்கு ரெடி பண்ண மாட்டோம். நான் கடைசி நேரத்துல சொல்றது ஷெட்யூலுக்கு அப்பாற்பட்டு இந்த லாஸ்ட் மினிட் எக்ஸாம் போறதுக்கு முன்னாடி சொல்றேன், அப்படி இருக்கக்கூடாது. இப்பயே என்ன பண்ணும், இப்போ ஜனவரியில வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க ஒரு ரெண்டு புக்கு படிக்கிறீங்க, சிக்ஸ்த்து செவன்த் ரெண்டு புக்கை நீங்க படிக்க தயாராயிட்டீங்க. அந்த ஜனவரியிலேயே ஓல்டு புக்கும் சிக்ஸ்த்து செவன்த்து படிச்சிடணும். அது எப்படி சார் படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா கேட்டுக்காங்க. ஓல்டு புக்கை படிக்கிறதுக்கு நம்ம சிக்ஸ்த் புக் ஓல்டு புக் இருக்கு சமச்சீர், அதுக்கு ஒன்றரை மணி நேரம் தான் ஆகும், அதிகபட்சம் ஒன்றரை மணி நேரம். இது நீ தெரியாம சிக்ஸ்த்து நம்ம எங்கடா அப்படி இப்படி அப்படிலாம் பயப்படக்கூடாது, ஒன்றரை மணி நேரம் தான் ஆகும். சிக்ஸ்த்து டு எயித்து வரைக்கும் படிக்கிறதுக்கு மொத்தமே மூணு நாள் போதும் ஓல்டு புக்கை படிக்க. இதை போய் அந்த கடைசியில படிப்பாங்க. சரி, கடைசியில அங்க கடைசியிலன்னா நான் சொல்றேன், எக்ஸாம் போற முத மாசம் படிச்சுட்டு என்ன ஆகும்னா குழப்பம். அதோடைய நம்பர் வேல்யூ ஓல்டு சமச்சீர்ல ஏதாவது நம்பர் வேல்யூ இதுல திருத்திருப்பாங்க, அதுல பழைய அப்டேஷனா இருக்கும். அப்ப அங்கனக்குள்ள கன்ஃபியூஸ் வந்துடும். அப்ப என்ன பண்ணும்னா இதை இங்க படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க படிக்கும்போது தமிழ்ல பன்னெண்டு புக்கு படிச்சவங்களுக்கு எவ்வளவு இது இருக்கும், ஏழு புக்கு படிச்சவங்களுக்கே அப்படி இருக்குன்னா நாங்க ப பதினாலு புக்கு ரைட்டா. ஓல்டுல நம்ம பிளஸ் ஒன் பிளஸ் டூ கூட பெருசா வேண்டியதில்லை, இருந்தாலும் சொல்றேனே பன்னெண்டு புக்கு பதினாலு புக்கு படிச்சவங்களுக்கு எப்படி இருக்காது. ஸோ புரியுது உங்களுக்கு? எந்த டெஸ்ட்டும் எப்படி அடிக்க மாட்டான் ரைட்டா. தமிழுக்கு ஷார்ட்கட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வீடியோஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம், நீங்க பாருங்க. தமிழுக்கு ஷார்ட்கட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்பாட்ல டப்பு டப்புன்னு அடிக்கணும், ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட். நம்ம ஷார்ட்கட்டே எதுக்கானா டைம் சேவிங்காக தான், இங்க பொழுதுபோக்காக எதுக்காகவும் நடத்துறது இல்லை. ஸோ அப்படிங்கிற போது இந்த விஷயம் அப்ப நான் சொன்னதுதான், ஒன்றரை மணி நேரம் ஒன்னே மணி நேரத்துல முடிச்சிடணும். கொஸ்டின்ல ஃபிஃப்டி ஃபிஃப்டியா ஹண்ட்ரடா ஹண்ட்ரடா மொதல் முடிச்சுட்டு எயிட்டி கொஸ்டின் முடிச்சுட்டு அப்புறம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொஸ்டின் அடுத்து லாஸ்ட்ல அட்டன் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி லிங்க் பண்ணி படிக்கணும். மூணாவது என்னது, இந்த மாதிரி லிங்க் பண்ணி படிக்கணும். இந்த மாதிரி என்ன பண்ணணும், லிங்க் பண்ணி படிக்கணும் நியூ புக்கை. அடுத்து நாலாவது என்னன்னா ஓல்டு புக்ல இருக்கிற இலக்கணங்களை ஒரு எக்ஸாம்பிள் விட்டுறாதீங்க.
நியூ புக்ல பின்னாடி இருக்கும், நியூ புக்லயே பின்னாடி சில விஷயங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் விட்டுறாதீங்க. நீங்க எங்க எங்க ஸ்கிப் ஆகி அட்டை அட்டையை கூட விட்டுறாதீங்க. ஸ்கிப் ஆகி போயிட்டு போறதா ஒரு வினா ரெண்டு வினான்னு சொல்லி ஒரு நாலு வினா அஞ்சு வினா சேர்ந்தா அது அஞ்சு வினா ஆகி போச்சு. அஞ்சு வினாக்கு எவ்வளவு கஷ்டப்படணும் தெரியுமா? கடைசியில எவ்வளவு வருத்தப்படுவோம் தெரியுமா? அது இந்த விட இருக்கக்கூடாது. ஸோ ஹண்ட்ரடுக்கே ஹண்ட்ரட் அடிக்க முடியும். புரியுதா உங்களுக்கு? விடக்கூடாது. நீங்க ரிப்பீட்டட் அடிச்சு வாங்க, இருபது நூறே போட்டுருவீங்க. நீங்க நூறு உறுதிப்படுத்திட்டீங்கன்னா நீங்க அது வேற லெவல். அங்க ஜிகே நான் அப்படின்னு மோசம், இங்கேயே அடிக்கிறோம்னா அங்க நொறுக்க மாட்டோமா? ஸோ அந்த கான்செப்ட் தான். புரியுதா உங்களுக்கு? ஸோ புரிஞ்சிச்சா? அப்ப இலக்கணம் அங்க நல்லா படிக்கணும். உரைநடை அங்க கொஞ்சம் நல்லா கேட்கறாங்க, அது கொஞ்சம் படிச்சுக்கணும். ஸோ இது செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ், அங்க டுவெண்ட்டி ஆர் தேர்ட்டி பர்சன்டேஜ், இந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சுக்காங்க. ஓல்டு புக்கை ரெடி பண்ணுமா சார்? ரெடி பண்ணி தான் ஆகணும் சார். பிரிண்ட் போட்டு படிக்கவா சார்? பிரிண்ட் போட்டு படிங்க சார். பிடிஎஃப்ல படிக்கவா சார்? பிடிஎஃப்ல கூட படிக்கலாம், ஒன்று தவறே கிடையாது சார். பிடிஎஃப் இல்ல ஓல்டு புக் இல்ல, நீங்க வீடியோ கொடுப்பீங்களா சார்? நம்ம வீடியோ கொடுக்குறோம், அதுல கூட படிங்க. எப்படியாவது ஓல்டு புக்கை தொட்டுறணும், ரைட்டா? அது அப் டு டேட் அப்ப அப்ப தொட்டுட்டு போயிட்டே இருக்கணும் சார். ஓல்டு புக்கை டெஸ்ட் போட்டு பார்க்க சொல்றீங்களா? டெஸ்ட் கூட போட வேணாம், முத படிச்சிரு. நான் என்ன சொல்றேன், நியூ புக்கை டெஸ்ட் போட்டு பார்த்துக்கிட்டே போவீங்க. பொதுவாக எல்லாருடைய ஷெட்யூலையும் இருக்கும். இப்ப நானே ஒரு ஷெட்யூல் கொடுக்குறேன்னா நியூ புக்கா நான் அஞ்சு ஏழுன்னு கொடுத்துருப்பேன், அது படிப்பீங்க, ஓகே, அந்த டெஸ்ட் போட்டு பாக்குறீங்க. பட் கரண்ட் அப்டேட் இந்த இப்ப இருக்கக்கூடிய மாசங்களுடைய அந்த தன்மை அடுத்தடுத்து இருக்குமான்னு தெரியாது. ஸோ அப்டேட் அப்டேட் அப்டேட்டா அப்படியே போய்கிட்டே இருக்கணும், ரைட்டா? என்ன பொறுத்தளவுக்கு கரண்ட் அஃபேர்ஸை இப்ப தொடுறதை விட இந்த ஓல்டு புக்கை படிச்சா கூட தமிழ்ல இங்க இருபது கொஸ்டின் தூக்கி அடிச்சு கொடுக்கும். புரியுதா உங்களுக்கு? இந்த கரண்ட் அஃபேர்ஸ்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், சயின்ஸ் எல்லாம் ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. புரியுதா உங்களுக்கு? ஓரளவுக்கு புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். தமிழ்ல நூறுக்கு நூறு இப்ப நான் சொன்ன விஷயத்துல இருந்து என்னால அடிக்க முடியும் சார், இந்த தடவை அடிச்சு காமிக்கிறேன் சார். நான் இது வரைக்கும் தமிழ்ல எண்பதா சார் அடிச்சேன், எழுபத்தஞ்சா சார் அடிச்சேன், தொண்ணூத்தி ரெண்டு தான் சார் அடிச்சேன், இந்த தடவை விட மாட்டேன் சார், தரமா நொறுக்கி காமிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி ஒரு சேலஞ்சிங்கா கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ பதிவுல எல்லாமே பெனிஃபிட்டா இருந்துச்சான்னு சொல்லிட்டு போங்க. நான் அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு நான் பிடிஎஃபா கொடுப்பேன், அப்ப தெரியும், ரைட்டா? நான் பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது அதெல்லாம் ரெடி பண்ணி இந்த இந்த விஷயங்கள்லாம் நான் கொடுப்பேன். இன்னும் கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் நான் மாடரேட் பண்ணிட்டு இருக்கேன். இது முன்னாடியே நான் ரெடி பண்ணி என் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக கொடுத்தது, புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால அதே மாதிரி இந்த டென்த்து கூட வச்சிருப்பேன். டென் டென்த்ல வந்து பாருங்க, டென்த்ல வந்து பாருங்க, எதுவுமே அதிகமா லிங்க் ஆயிருக்காது பெருசா. அந்த பாரதியாரு இங்க பாருங்க எவ்வளவு பேர் புதுசு, இவங்கெல்லாம் பெருசா லிங்க் ஆயிருக்க மாட்டாங்க. பாருங்க எவ்வளவு பேர் எம்டியா இருக்குன்னு, லிங்க் ஆகல. அப்ப டென்த்துங்கிறது ஒரு தனித்துவங்கிறது தெரிஞ்சுக்கிறீங்களா? லிங்க் இல்லாம இருக்கும், சிங்கிள் அட்டம்ப்ட். அப்ப கொஸ்டின்ஸ் எப்படி வரும் புரியுதா? இப்ப எல் முதல்வன், உரைநடை அணிகளும் புதிய எல் முதல்வன் எங்கேயுமே லிங்க் ஆகல. இந்த வாரத்தை சிலபஸ் கொஸ்டின் வரலைங்கிறீங்களா? கொஸ்டின் வருது. அப்ப ஒரு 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 தனியா ஒரு மெட்டீரியல்ல படிக்கும்போது ஒரு சாதாரணமா படிப்போம். பட் இங்க படிக்கும்போது அந்த கொஸ்டின் டென்த் புக்ல இருந்து கேட்டிருக்காங்களான்னு சொல்லி அடிப்போம். ஏன்னா டிஎன்பிஎஸ்சியோட மெயின் மேஜரே நைன்த் டென்த் தான். மெயின் மேஜரே நைன்த் டென்த் தான். தமிழ்னாலே நைன்த்து டென்த்து தான் மெயினே அவங்களுக்கு, எல்லாமே நைன்த்து டென்த் தான். அது ஓல்டு புக்கா இருக்கட்டும் நியூ புக்கா இருக்கட்டும், மெயின் அவங்களுக்கு ஒரு ஹீரோ மாதிரி, புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால சொல்றேன், ரைட்டாப்பா? So thank you thank you all. இந்த வீடியோ பதிவு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். So thank you thank you all, thank you.